காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை சைக்கிளில் பயணம் செய்து கின்னஸ் ரெக்கார்டில் இடம்பெற வேண்டும் என்று அதில் டெல்லி என்ற இளைஞர் ஒருவர் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை எட்டு நாள் ஒரு மணி நேரத்தில் சைக்கிள் பயணம் செய்து இன்று காலை கன்னியாகுமரி வந்தடைந்தார். எட்டு நாள் ஒரு மணி நேரத்தில் பயணம் செய்து கின்னஸ் ரெக்கார்டில் இடம்பெற வேண்டும் என்று அதில் டெல் என்ற இளைஞர் ஒருவர் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி பயணம் செய்து இன்று காலை கன்னியாகுமரி வந்தடைந்தார். அதற்கு முன்னால் இதுபோல் ஒருவர் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை சைக்கிள் பயணம் செய்து வேர்ல்ட் ரெக்கார்ட் நிகழ்த்தி இருக்கிறார். அவர் எட்டு நாள் ஏழு மணி நேரத்தில் கன்னியாகுமரி வந்தடைந்துள்ளார். ஆனால் இன்று அந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் முறியடித்து இன்று எட்டு நாள் ஒரு மணி நேரத்தில் புதிய வேர்ல்ட் ரெக்கார்ட் படைத்துள்ளார். அதில் டெல் இந்த சைக்கிள் பயணமானது ஸ்ரீநகரில் தொடங்கி ஜம்மு, பஞ்சாப், டெல்லி, உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, தெலுங்கானா, பெங்களூர், salem வழியாக இன்று காலை எட்டு மணிக்கு கன்னியாகுமரி வந்தடைந்தார். கன்னியாகுமரி வந்தடைந்த அவருக்கு உடல் பரிசோதனை செய்ய நாகர்கோயில் கோட்டார் இராலாக்குடி உள்ள ஊஹா சேவா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் அவருக்கு இலவசமாக உடல் பரிசோதனை நடத்தப்பட்டது.
கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக அதில் டெல்லி அப்படிங்கிறவர் வந்து காஷ்மீர்லேருந்து twenty second morning seven thirty நைனுக்கு கிளம்புனாரு. இங்கே வந்து eight hours eight days plus one and half ஹவர்ஸில் வந்து கம்ப்ளீட் பண்ணி நியூ வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு, கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. இது வந்து ஏற்கனவே ஒரு ரெக்கார்ட் பண்ணவங்க வந்து எயிட் டேஸ் ப்ளஸ் செவன் ஹவர்ஸில் பண்ணியிருக்காங்க. அதை வந்து ஒரு five hours thirty thirty minutes இயர்லியாக முடிச்சு அந்த ரெக்கார்டை பீட் பண்ணியிருக்காரு. இது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. இந்த இதுக்கு வந்து காஷ்மீரில் இருக்க ஒரு முக்கியமான ஒரு கம்பெனி அப்ராக் அக்ரோ அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து அவங்களுக்கு ஃபுல் ஸ்பான்சர் இது பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப thanks. ஸ்ரீநகரில் ஸ்டார்ட் பண்ணி ஜம்மு, ஜம்முக்கு அப்புறம் வந்து நாங்கள் பஞ்சாப், டெல்லி, டெல்லியில் வந்து ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட் நடந்துட்டு இருக்கிறதுனால அங்கே வந்து சில ஸ்பெஷல் பர்மிஷன் வந்து எங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க அப்ராக் அக்ரோ ஸ்பான்சர்லேருந்து. ஸோ அங்கே டெல்லியிலேருந்து அப்புறம் உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், அப்புறம் மகாராஷ்டிரா, தெலுங்கானா, ஹைதராபாத், பெங்களூர், தென் salem, then Madurai, Tirunelveli, then we reach Kanyakumari. Okay, இல்லை இன்னைக்கு காலையில் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். ஆ இன்னைக்கு காலையில் வந்து அரௌண்ட் ஒரு எயிட் ஓ கிளாக் நாங்கள் வந்து எயிட் ஓ கிளாக் மார்னிங் வந்து நாங்கள் கன்னியாகுமரி ரீச் பண்ணோம். அவங்க இப்போ காலையில் வந்து இப்போ ரீச் ஆகும்போது கண்டினியூஸாக ரெக்கார்ட் பிரேக் பண்ணுறதுக்காக ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் வந்து கண்டினியூஸ் ரைட் பண்ணாங்க. அதனால ஃப்ளூயிட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. எவ்வளோ நாங்கள் வந்து ரீப்ளேஸ் பண்ணாலும் அந்த கண்டினியூஸ் ரைடில் வந்து அவங்களுக்கு அந்த ஃப்ளூயிட்ஸ் ரீடென்ஷன் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருந்தது. அதனால மார்னிங் வந்து கொஞ்சம் சுகர் லெவல் ட்ராப் ஆனதுனால கொஞ்சம் மயக்க மாதிரி வந்தது. அதுக்காக இப்போது நாங்கள் நாகர்கோவில் கோட்டார் எடலார்குடியில் இருக்க யுகா சேவா ஹாஸ்பிட்டல் ட்ரஸ்ட் அங்கே வந்து ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் thank பண்ணிக்கிறோம். இது எல்லாத்துக்கும் முக்கியமாக இருக்க எங்களோட அப்ராக் அக்ரோ ஸ்பான்சருக்கு நாங்கள் thank சொல்லிக்கிறோம்.
ने मंगवाए थे, मैं उनको सबको thank you बोलना चाहूँगा। और मैं आ, कश्मीर से निकला था साढ़े सात बजे मॉर्निंग में और अभी जस्ट मैंने फिनिश किया है कन्याकुमारी में।
போகலாம். வேணா ஒரு ஜூஸ் ஏதாவது வாங்கிட்டு
நான் வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு இன்னொரு ஆறு என்எஸ்சி போட்டு.
கொஞ்சம் எந்திரிக்கட்டும்.
என்ன யாரு? நானுமா? நானுமா? ஆதிரா.
யார் எடுக்க போறீங்க? அவர் எழும்பட்டும். தூங்கிட்டு இருந்தா எப்படி எடுக்க முடியும்? அவர் எழுந்திருந்தா தானே தெரியும். அவர் எழும்பட்டும். தூங்குறப்ப எப்படி எடுக்க முடியும்?